மித்திரபாவேன சம்பிராப்தம் ந தியஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி சஸ்ய ஸ்யாத் சதாமேதத் அகர்ஹிதம். அவன் தோஷவானானாலும் விடமாட்டேன். என்ன தோஷவான் விட்டுடு சுக்ரீவன் சொன்னது, குணவான் பற்று ஹனுமான் சொன்னது. தோஷவானானாலும் விடமாட்டேன் அப்படின்னு தான் ராமன் சொல்றார். தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத், அதுக்கு ரெண்டு விதமா அர்த்தம் சொல்லுவா. அவனுக்கு தோஷம் இருந்தாலும் விடமாட்டேன்னு ஒரு அர்த்தம், அவனுக்கு தோஷம் இருக்கு ஆகவே விடமாட்டேன்னு ஒரு அர்த்தம். இருந்தாலும் என்ன அப்படின்னு இல்லைன்னு அர்த்தம் ஆயிடும். தாராளமா இருக்கு, அவனுக்கு தோஷம் இருக்கிறத பிடிச்சுத்தான் சுக்ரீவா நான் கூப்பிடுறேன். ஏன்னு கேட்கறான் சுக்ரீவன். அதுக்குன்னு தோஷம் இருக்கிறவாளெல்லாமா பார்த்து நீ ரட்சிச்சுன்னு போவேன்னால் குணசாலியை ரட்சித்தா எனக்கு என்ன பேர் கிடைக்கும்? கிடைக்காதே. தோஷமான இருக்கிறவனை ரட்சித்தா தான் பேர் கிடைக்கும். இதை ராமானுஜன் நூத்தந்தாதியிலே ஒரு பாட்டில் சொல்றார். நிகரின் நின்ன என் நீசதைக்கு நின் அருளன்கணன்னி புகழொன்னுமில்லை அருட்கு மகுதே புகழ் புன்மையினோர் பரவும் பெருமை ராமானுஷா இனி நாம் பழுதே அகலும் பொருளன் பயனிருவோனு காணபின்னேன். அடியேன் எதிர்பார்க்கிறது ஒன்னே, நீ எங்கேயோ நினைக்காதே, உனக்கு நான் தான் ஒரே புகழ்ங்கிறார். நான் நிகரின்னு நின்ன என் நீசதைக்கு நின் அருள் என்கணன்னி புகழொன்னுமில்லை. நான் ரொம்ப நீச்சன், இந்த நீச்சனுக்கு எது ஒரே புகழ்? நின் அருள், உன் திருவடி தான் புகழ். உனக்கும் வேற போக்கடம் இருக்குன்னு நினைச்சுக்காதே, என் நீச்சத்தன்மையை பார்த்து தான் நீ வாழ்ந்தாகணும். ஏன்னா ராமானுஜர் எல்லாருக்கும் மோட்சம் கொடுத்தாருன்னா என் நாட்டம் ஒருத்தனுக்கு கொடுத்தாருன்னா பேரு, கூரத்தாழ்வானுக்கு முதலியாண்டானுக்கு மோட்சம் கொடுத்து உமக்கு என்ன பேரு? எனக்கு கொடுத்தா தான் உமக்கு பேரு. அதனால நானும் உம்மைத்தான் எதிர்பார்த்திருக்கேன், நீரு என்னுடைய நைச்சத்தை எதிர்பார்த்து தான் இருக்கிறீர். அதே போல ராமன் சொல்றது, தோஷம் இருக்கிறவன் வந்தா தான் சுக்ரீவா எனக்கு பேர் கிடைக்கும், பேரை கெடுத்துறாதே.